குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம் வயநமசி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான வணக்கங்கள். அன்பர்களே, மகா யோக சங்கமம் ஜூலை 12ஆம் தேதி நடந்துச்சு. அதாவது நேற்று நடந்துச்சு. நான் ஜூலை 13 இன்று உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். Coimbatore ல தான் இருக்கேன். Coimbatore ல சமீபமாகவே இந்த மகா யோக சங்கமத்தை வந்து தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். சுமார் 6 மாத காலகட்டத்துக்குள்ளார நாம Coimbatore சரௌண்டிங்ல நிறைய மக்களுக்கு நிறைய நன்மைகளை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து, ஏன் கேரளா உள்ளிட்ட பகுதியிலிருந்து கூட சாதகர்கள் Coimbatore ல வந்து இந்த மகா யோக சங்கமத்தை பங்கேற்று அவங்க வாழ்க்கையோட அர்த்தத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். தனக்குள்ள இருக்கக்கூடிய விடை தெரியாத கேள்விகளுக்கு விடை அறிந்து கொள்கிறார்கள். அன்பர்களே, இந்த மகா யோக சங்கமம் என்பது இல்லறத்தில் இருந்தபடியே யோக வாழ்க்கையை வாழக்கூடிய யோகி யோகியர்களுடைய சந்திப்பு, புதிய சாதகர்களுடைய சங்கமம். இந்த மகா யோக சங்கமத்திற்கு Prajaabathy Rishiyogi அவர்கள் வருகை தந்து அவருடைய அருளுரையால் நமக்குள்ளார ஒரு ஆத்ம தீபத்தை ஏற்றுகிறார். குறிப்பா நேற்று நடைபெற்ற மகா யோக சங்கமத்தை பற்றி ஒரு சில தருணங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிறப்பான தருணங்கள் நிறைய இருந்துச்சு நேற்று, குறிப்பா நிறைய இருந்துச்சு. கடந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ளார கிருஷ்ணமாயா தந்திர பாதைக்குள்ளார, கிருஷ்ணமாய தந்த்ரா அப்படிங்கிறது ஒரு யோக மார்க்கம். நம்முடைய யோக மார்க்கம் யோகத்தையும் தாந்திரிகத்தோட முக்கியமான வழிமுறைகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது. தாந்திரிகம் என்றவுடன் நிறைய பேர் மாந்திரிகத்தோடு தொடர்பு படுத்தி பாக்குறீங்க. அப்படி பார்க்காதீங்க. மாந்திரிகம் வேற, தாந்திரிகம் வேற. தாந்திரிகம் அப்படிங்கிறது இறைவனை, தெய்வீகத்தை அடைவதற்கான விரைவான வழிமுறை. இதுதான் கலிகாலத்திற்கு ஏற்றது தாந்திரிகமே அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சரே சொல்லியிருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு தாந்திரிக யோகி. தர்லேங்க பாபா, ஏன் மகாவதார் பாபாஜி கூட தாந்திரிகத்தை கடைபிடிச்சிருக்கார். கரூரா சித்தர், போகர் இதெல்லாம் தாந்திரிகத்தை கடைபிடிச்சிருக்காங்க. ஆக மாந்திரிகம் வேற, தாந்திரிகம் என்பது வேற. தெய்வீகத்தை அடைவதற்கான விரைவான வழிமுறைகளை கொண்ட ஒரு தொகுப்பு தான் தாந்திரிகம். இதுதான் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்முடைய கிருஷ்ணமாய தந்த்ரா அதான் கொடுக்குது, நம்ம யோகத்தையும் கொடுக்கிறோம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு இது சந்தேகம் இருப்பதாக நேற்று தான் தகவல் கிடைத்தது. இல்ல, நாம மாந்திரிக அமைப்பு இல்ல. சரி, கிருஷ்ணமாய தந்த்ரா பாதைக்குள்ளார கடந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ளார வந்த நிறைய பேர் இந்த மகாயோக சங்கமத்துக்கு வந்திருந்தாங்க, வந்திருந்தீங்க. நீங்க வந்திருந்தவங்களும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களே, வந்திருந்தீங்க. அன்பர்களே, உங்களுடைய அனுபவம் மிக சிலிர்ப்பை உருவாக்கக்கூடியதாக இருந்துச்சு அங்க இருந்த எல்லாருக்குமே.
ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் அந்த குரு இந்த குருன்னு தேடி போக விரும்பல, நான் அடைஞ்சா ஒரு பிரம்மாண்டமான குருவை தான் அடைய விரும்புறேன், எனக்கு உணர்த்துங்க, நீங்க பிரம்மாண்டமான குருவா உணர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாள் கண்ணீரோடு தூங்க போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில அநேக சிக்கல்கள், அதுல இருந்து அவங்க மீண்டு வரணும். ஒரு குருவை அடைந்தால்தான் அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனா எப்படி உண்மையான குருவை அடைவது, அந்த குருவை உணர்த்தணும்னு நினைச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு Prajaabathy Rishiyogi அவர்களுடைய காட்சி கிடைத்திருக்கிறது, பிரம்மாண்டமான ஒளியா காட்சி கிடைத்திருக்கிறது. அப்ப சொல்லியிருக்காங்க, நான் என்னுடைய சக்தியை முழுமையா வெளிப்படுத்தினா மகளே உன்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மேடைக்கு வந்தாங்க. மேடைக்கு வந்து அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குருவே, நீங்க ரொம்ப பிரம்மாண்டமானவர், உங்க பிரம்மாண்டத்தை உணர்ந்துட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். மதுரையை சேர்ந்த இன்னொரு சாதகர் வந்திருந்தார். அந்த அன்பருக்கு அவருடைய சகோதரர் தான் நம்முடைய பாதையை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். உண்மையான ஒரு குருவோட வழிமுறை இது, வாங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அவரும் நம்ம பாதைக்குள்ள வந்தாரு. இன்னும் சுவாமிஜி கிட்ட இருந்து உபதேசம் எடுக்கல, நேத்தா உபதேசம் எடுத்திருக்கிறார். அந்தர்ஜோதி தியானத்துல இருந்து ஆரம்பிச்சாரு. அந்தர்ஜோதியை கொடுத்திருக்கிறோம். நம்முடைய பௌர்ணமி, குரு பூர்ணிமா பௌர்ணமி அன்னைக்கு இரவு நம்ம ஒரு தியானம் செய்தோம் இல்லையா, அந்த தியானத்துல குடும்பமாவே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அவர் பல தெய்வீகமான உணர்வுகளையும் அவருடைய சகோதரி ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்முடைய பிரார்த்தனை ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கியதையும், பாசிட்டிவான அதிர்வலையை உருவாக்கியதையும் அவர் அங்க மேடையில பகிர்ந்துகிட்டார். இன்னொரு சகோதரி, அவங்க வந்து காவல்துறையில வேலை பார்க்கறாங்க. அந்த சகோதரி, நான் பல விஷயம் பல காலமா தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த மகாயோக சங்கமத்துக்கு வந்த உடனேயே கிடைத்தது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சகோதரர் உச்சகட்டமா என்னுடைய வாழ்க்கை குருவிற்கானது, அதுல மாற்றே கிடையாது அப்படின்னு சொன்னது நிகழ்ச்சிக்குரிய தருணங்களா இருந்துச்சு. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். அதை தாண்டி Prajaabathy Rishiyogi அவர்கள் அவர் தன்னுடைய அருளுரையில அருளார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு வள்ளுவரே சொல்லி இருக்கிறாரு. பொருளாதாரம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல சிக்கல்களை மனிதர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்களுக்கும் நீங்க நினைக்கிறத அடையிறதுக்குமான ஒரு வழிமுறையை சொல்றேன். நீங்க பயிற்சியே எடுக்காம இருந்தா கூட, அந்த அரங்கத்துல பயிற்சி எடுக்காம பார்த்துட்டு போக அல்லது குருவை தரிசிச்சுட்டு போகிறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்து ஒரு வழிமுறையை சொன்னார். பிரம்ம முகூர்த்தத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை அவர் சொல்லினார். அன்பர்களே, இதையே நான் வந்து இந்த வீடியோல சொல்லக்கூடாது, அந்த வழிமுறையை சொன்னா பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அப்படி இல்லை. அந்த மகா யோக சங்கமத்திற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து, தன்னுடைய நேரத்தை செலவு செய்து வரக்கூடியவர்களுக்கு தெய்வீகம் கொடுக்கக்கூடிய பரிசு தான் அந்த உத்தரவு.
நீ குருவை பார்க்க வந்திருக்க. சில சமயங்கள்ல வந்து சில சிரமத்துல இருப்பாங்க. அந்த சமயத்துலன்னு பாத்தீங்கன்னா சோதனைக்குனே கையில தொகை கூட இருக்காது. ஆனா அதையெல்லாம் தாண்டி சிரமப்பட்டு தன்னுடைய குருவை சந்திப்பதற்காக வரக்கூடியவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு தெய்வீகம் ஒரு பரிசு கொடுக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பரிசு தான் பிரம்ம முகூர்த்தத்துல கொடுக்கக்கூடிய ஒரு 15 நிமிடம் ஒரு பயிற்சியை சொல்லி கொடுத்தார் சுவாமிஜி. இதை பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பொருளாதாரம் வளரும் அப்படின்னு சொன்னார். குறிப்பா பொருளாதார வளர்ச்சிக்காக தான் அவர் சொன்னார். ஏன்னா பல பேர் வந்து பொருளாதார ரீதியான சில இடர்பாடுகளை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. எங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அது தனிச்சையாகவே தெய்வீகத்தோட தொடர்பு இல்லையா, Prajaabathy Rishiyogi அவர்களுடைய கவனத்துக்கு போயிடும். அவர் இந்த உத்தரவை கொடுத்தார். ஆக நேற்று வந்த அந்த 100 நபர்களுக்கு இது ஒரு வகையான வரம் அப்படின்னு சொல்லலாம். அதை கடைபிடிச்சு பாருங்க, வந்தவங்களுக்கு சொல்றேன், கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதலை இது ஏற்படுத்தும். அதை தாண்டி அங்கு கேசரி யோகம் வழங்கப்பட்டுச்சு. யோகத்திலேயே உச்சகட்டமான ஒரு யோக வழிமுறை கேசரி யோகம். நீங்க திருமூலர் சித்தருடைய பாடல்கள்ல 3வது தந்திரத்துல கேசரி யோகம்னு தனியாகவே அத்தியாயம் இருக்கு, படிச்சு பாருங்க, அது எவ்வளவு சக்தி வாய்ந்த யோகம்னு. அந்த கேசரி முத்திரை யோகத்தோடு கொடுக்கக்கூடிய யோக சக்தி வழங்கப்பட்டுச்சு. அதை தாண்டி நமக்கு சமீபமா ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. என்னன்னா, நம்ம கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்பு வரைக்கும் எந்த தெய்வத்தோட உபாசனையும் எந்த சித்தருடைய உபாசனையும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பகவான் குரு ஓம்காரநாதர்கிட்ட இருந்து ஒரு உத்தரவாச்சு, உபாசனையெல்லாம் நிறுத்த சொல்லி உத்தரவாச்சு. மீண்டும் இப்போது எல்லா வகையான உபாசனைகளும் சித்தர்களுடைய உபாசனைகளும் உத்தரவாகி இருக்கிறது. நீங்க சித்தர்கள் கூட உபாசனை பண்ணலாம், அதான் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதிதேவதைகள், உபதேவதைகள், பெரும் சக்திகள் எது வேண்டுமானாலும் உபாசனை செய்யலாம். நமக்கு இப்போ உத்தரவு கிடைச்சிருச்சு. அன்புகளே, பத்திரகாளி தாயோட உபாசனை எடுத்து அந்த மகா தாய்கிட்ட பேசக்கூடிய அன்பர்கள் கூட நம்முடைய யோகத்தில் உண்டு. கிருஷ்ண பரமாத்மாவோட அனுகிரகத்தை பெற்றவர்கள் உண்டு. வாராகி தேவதை மூலமாக தன்னுடைய நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்தவர்கள் உண்டு. மருத்துவம் சார்ந்த அற்புதங்களை சந்தித்தவர்கள் உண்டு. ஆக உபாசனைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயங்க, ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தரிசிக்கணும், குலதெய்வத்தை தரிசிக்கணும். சில பேருக்கு இந்த குலதெய்வம் தொடர்பாக சில சங்கடங்கள் இருக்கும், அதையெல்லாம் குலதெய்வ உபாசனை மூலமாக சரி செய்ய முடியும். குலதெய்வமே தெரியாவிட்டாலும் கூட அதற்குன்னு பிரத்யேகமான குலதெய்வ உபாசனை இருக்கு. குலதெய்வம் தெரியாது, ஆனா அதுக்குன்னு ஒரு உபாசனை இருக்கு. இதெல்லாம் நம்முடைய யோக பாதையினுடைய சிறப்புகள். இப்போ நமக்கு உத்தரவாயிருச்சு. ஒரு அன்பர் குலதெய்வ உபாசனை நேற்று எடுத்தார், இன்னொரு அன்பர் குலதெய்வ உபாசனை எடுக்க போறார். சில பேர் உபாசனை எடுக்க காத்திருக்கிறாங்க.
ஆக உபாசனை என்கின்ற மகத்தான சக்தியை நாம கொடுக்கிறோம். உபாசனாங்கிறது krishna ரும் செஞ்சிருக்கிறார், ராமரும் செஞ்சிருக்கிறார், பரசுராமரும் செஞ்சிருக்கிறாரு. இந்த அவதாரங்கள்லாம் கடைபிடித்த ரொம்ப ஆற்றல் வாய்ந்த சிவமகாருத்ர மந்திர உபதேசம். இது சகல பாவங்களையும் அழிக்கக்கூடிய மந்திர உபதேசம். அந்த மந்திர உபதேசம் எவ்வளவு பெரிய பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு தெரியுங்களா? எங்ககிட்ட பெரும் பட்டியலே இருக்கிறது. நீங்க புதியவர்களா இருக்கிற பட்சத்துல எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க, அதை நாங்க விளக்கமா சொல்றோம். அன்புகளே, மகா யோக சங்கமம் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. சரி, இந்த காணொலியோட நோக்கம் என்ன? ஒன்று, அடுத்த மகா யோக சங்கமம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறத நாங்க குறிப்பிடுறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உத்தரவு வரும்போது உங்களுக்கு தெரிவிச்சிடுறோம். கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. ரெண்டு, நம்ம கிருஷ்ணமாய தந்திராவில ஆன்லைன் மூலமாவே அந்தர்ஜோதி தியானம்னு ஒரு தியான வழிமுறையை சொல்லி கொடுக்கிறோம். இந்த அந்தர்ஜோதி தியானத்தோடு சேர்ந்து 15 நாள் பிரம்ம முகூர்த்த வகுப்பு நடத்துறோம். 21 வகையான வாழ்வியல் யுக்திகளை, வாழ்வியல் வெற்றிக்கான யுக்திகளை நாம வந்து சொல்லிக் கொடுக்கிறோம். அந்தர்ஜோதி தியானத்தை ஆன்லைன்லயே கத்துக்குங்க. இது எல்லாராலையும் கத்துக்க முடியும், எல்லாராலையும் கத்துக்க முடியும். கத்துக்குங்க. முதற்கட்டமா உள்ள நுழைவாயில்னு வச்சுக்கங்களேன், அந்தர்ஜோதி தியானம் உள்ள வாங்க. அதனாலதான் அதை ஆன்லைன்ல கத்துக் கொடுக்குறோம். வாங்க, கிருஷ்ணமாய தந்திராவை புரிஞ்சுக்குங்க, இதோட வல்லமையை தெரிஞ்சுக்குங்க, குருவோட சரித்திரத்தை தெரிஞ்சுக்குங்க, குருவோட வல்லமையை இங்க இருக்கக்கூடிய சாதகர்களுடைய அனுபவத்தின் மூலமாக நீங்கள் அறிந்து உணர்ந்து முழுமையா நம்பிக்கை வந்த பிறகு அடுத்தடுத்த கட்டங்கள்ல பயணிங்க. உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய வல்லமை நிச்சயமாக ஒரு குருவுக்கு உண்டு. குரு என்ற ஒரு தத்துவத்தை இறைவன் ஏன் உருவாக்கினார் தெரியுமா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருதான் மும்மூர்த்திகளாகவும் இருக்கிறார், பரபிரம்மமாகவும் இருக்கிறார். அவர் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார். உண்மையான குரு உங்களுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை அறிந்தவர் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா கடந்த காலத்தை அறிந்து கொண்டால்தான் நிகழ்காலத்தில் மாற்றத்தை உருவாக்கி எதிர்காலத்தை திருத்தி அமைத்து புதிய வாழ்க்கையை உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட பிரம்ம ஞானத்தை பெற்ற ஒரு குருவோடு பயணிக்க உங்களை நாங்கள் அழைக்கிறோம். கிருஷ்ண மாய தந்த்ரா உங்களை வரவேற்கிறது. குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம், வயநமசி.